இந்த உணவை தந்த அந்த உழவனோட உழைப்பு இதில் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவோம். விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. இளநீ வெட்டி ரெடி ஆயிடுச்சுங்க, குடிக்க போகிறேன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னா, இளநீலேயே, அதாவது இளநியும் இல்லாம தேங்காயும் இல்லாத ஒரு பாதி காயிலங்க இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதை நல்லா சின்ன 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 கீத்தா அரிஞ்சு போட்டு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு, இதை பொடி பொடியாக அரிஞ்சு இருக்கிறீங்களா, இதை எடுத்து கொட்டி வணக்கி விட்டு அப்படியே தாளிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கிங்களேன், டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமா இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேங்காய் இளநீ ஃப்ரை பண்ண போறேங்க. சட்டி அடுப்புல வச்சுக்கலாம். சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் போதும். வச்சுங்க. கடுகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். கறி மசாலா தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. தேங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் காரம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம ஹீரோங்க தேங்காய்ங்க. தேங்காய் போட்டுக்கலாம்.
தயிர் சாதம், இது மாதிரி லெமன் சாதம், புளி சாதம், இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வெறுமனாவே எடுத்து வச்சு சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா அப்படியே ஒரு நிமிஷம் தட்டு வச்சு மூடலாங்க. இந்த மசாலா கொஞ்சம் அப்படியே தேங்காயில் ஏறட்டும். சரி சரி, ரெண்டு இளநீ வேணும். சரி சரி, எந்த கயிறெல்லாம் இங்கே கிடக்குது. சரி, ஓகே ஓகே. இளநீ கேட்டேங்க குடிக்கலான்ட்டு. பார்த்தீங்கன்னா மரத்துல இருந்து இறங்கிட்டாங்க. ஏறும்போதே சொல்லியிருந்தா இளநீ வெட்டி போட்டிருப்பாங்க, இப்போ தேங்காய் மட்டும்தான் வெட்டி போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, நாம் வீடியோக்குள்ளே போகலாங்க. திறந்து பார்க்கலாங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க, சூப்பராக வணங்கிடுச்சு. இறக்கிடலாங்க. சளி பிடிச்சிருக்கிறப்ப இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அப்படி இருக்குங்க. இறக்கலாங்க. இறக்கி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். தேங்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அடடா, இந்த டேஸ்ட்டுக்கு விட்டது தானேங்க மற்றதெல்லாம் அப்படின்னு தோணுதுங்க. இந்த மசாலாலாம் கலந்து போட்டு லாஸ்ட்டாக பெப்பர் போட்டிருக்குறோம் இல்லைங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதாவது நம்ம இளநீ கடையில் கூட இளநீ குடிப்போம், அதுலேருந்து அந்த தேங்காய் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. சந்தைக்கு போனோம்னா இளங்காய் கிடைக்கும், வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன் ஒரு தடவையாவது. குழந்தைங்க அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த தேங்காய் ஃப்ரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.